மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
Thalaivar one seventy three பற்றி பல அப்டேட்டுகள் கொடுத்துருந்தீங்க. இப்போ என்ன சார், திரும்பவும் நீங்கள் பேசுனீங்களே மூணு நாளுக்கு முன்னாடி என்ஓசி ப்ராப்ளம் இருக்குது சார்னு, அதோட நிலவரம் இப்போ எந்த இடத்துல இருக்குது?
எஸ் எஸ்
அடுத்ததாக யாருமே எதிர்பாராத ஒரு பெரிய பஞ்சாயத்து, இசையமைப்பாளர் பஞ்சாயத்து, இது யாருமே எதிர்பார்க்கல, ரசிகர்கள் மத்தியில் பயங்கர அதிர்ச்சி. யாரு தான் மியூசிக் இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க சார்?
ஓகே, நம்ம ஒன் செவன்ட்டி த்ரீயை பற்றி நான் கொஞ்சம் ஒரு அதுக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக்கெட்டில் போயிட்டு இது சம்மந்தமாக பேசுகிறேன் நான். இப்போது ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட் காத்துக்கிட்டு இருக்கேன். வரக்கூடிய பன்னெண்டாம் தேதி ரஜினி சாருடைய பர்த்டே. அந்த பிறந்த நாளைக்கு வந்து யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ரஜினி சாருடைய மிக பிளாக் பஸ்டர் ஹிட்டான ஒரு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. இது மிகப்பெரிய ஷாக். ஒன்று தான் நினச்சிட்டு இருந்தாங்க, இப்போ ரெண்டு ரிலீஸ் ஆகுது. இப்போ ஒரு படம் அண்ணாமலை. அண்ணாமலை எங்கேன்னா இப்போதைக்கு வெளிநாடுல ஃபுல்லாக ரிலீஸ் பண்ண மாதிரி அமெரிக்காவில் மட்டும் இருபத்தி ஏழு சென்டர் ரிலீஸ் பண்ணுறது மாதிரி ஒரு சார்ட்டே விட்டுட்டாங்க. ஸோ வெளிநாடுகளில் கிட்டத்தட்ட நிறைய சென்டரில் படம் ரிலீஸ் ஆகுது. இந்தியாவில் தமிழ்நாட்டில் வருதாங்கிறத இன்னும் ரெண்டு மூணு நாள் நமக்கு தெரியும். ஸோ அது ஒரு பக்கம் வைங்க. அண்ணாமலை அண்ணாமலை எந்த அளவுக்கு இஷ்டம் தெரியும். இரண்டாவதாக ஸோ படையப்பா, பல சாதனைகளை உடைத்து எறிந்த படையப்பா, அந்த படம் வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது படம். அது என்ன ஒரே ஒரு சிறப்பு அம்சம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன் டால்பி ஆட்டோமஸில் அதை வந்து சவுண்ட் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. ஃபோர் கேயில் பிரிண்ட்டெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா டிஜிட்டலில் பிரமாதமாக இருக்குது. நீங்கள் இந்த இந்த படம் ரஜினி சாருக்கு ஒரு பெரிய மாஸ். அது எந்த அளவுக்கு நீங்கள் ஹிட் ஆச்சுன்னு தெரியும். அந்த அளவுக்கு உருவாக்கி இந்த படத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகுது. இதுக்குள்ளே என்ன ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னா, இந்த படத்தில் ஒரு மூணு சம்பவங்கள் நடந்தது. படையப்பாவுடைய அந்த ஷூட்டிங்கிலும் சரி, அந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு பிறகு நடந்துன்ற ஒரு விஷயம். இந்த படையப்பா முடிஞ்ச உடனேயே கலைஞர் அவர்களுக்கு வந்து நம்ம ரஜினி சார் வந்து படம் போட்டு காமிக்கணும்னு பார்த்தாங்க. சுருக்கமாக குட்லக் தேட்டரில் படம் பார்க்குறாரு அவர் மட்டும், ரஜினி சாரும் கலைஞர் மட்டும் படம் பார்க்குறாங்க. படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது ஒரே வார்த்தை ரஜினி சார்ட்ட வந்து எப்படியா இருக்குது அப்படின்னு. என்ன எப்படி இருக்குன்னு கேட்குற ரஜினி, பல சாதனையில் இந்த படையப்பா உடைத்து எரியும் பாருப்பா அப்படின்னு சொன்னார். அது மாதிரி வசூலில் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு கலெக்ஷனை பார்த்த படம் அது. இந்த கலெக்ஷன் மூலமாக பார்த்தீங்கன்னா சிந்தாமணி முருகேசன் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பல லட்சங்களை சம்பாரித்து மவுண்ட் ரோட்டில் ரிச்சி ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா படையப்பா காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு ஒரு காம்ப்ளெக்ஸை கட்டினார். இப்போது நீங்கள் போய் படையப்பா காம்ப்ளெக்ஸ் எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. அதை எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அப்படி பிரகாசமாக அவருடைய வாழ்க்கையை சிறப்பாங்கிற ஒரு படம் இந்த படையப்பா படம். இது ஒரு பக்கம் சிறப்பு. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாரத் தேட்டர்னு ஒரு தேட்டர் ஒன்று இருக்குது. ஸோ நார்த் மெட்ராஸில் அந்த தேட்டர் அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட இந்த படையப்பா படத்தை எப்படியாவது நம்ம தேட்டர் ரிலீஸ் பண்ணணும்னு ஐடியா பண்ணும்போது தான் அதில் வந்து கொஞ்சம் சவுண்ட் எஃபெக்ட் கம்மியாக இருந்தது முதல்ல. அப்போ ஒரே ஒரு கோரிக்கை மட்டும், நீங்கள் வந்து ஃபோர் கேல டால்பி ஆட்டோமஸ் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம படம் தருவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விஷயம் பேசப்பட்டுச்சு. அவ்வளோதானே இருங்கன்னு சொல்லி பாரத் தேட்டரில் அதற்காகவே ஸ்பெஷலில் டால்பி ஆட்டோமஸ் ஃபிக்ஸ் பண்ணி ஃபோர் கேல சிஸ்டத்தில் கொண்டு வந்து வச்சு தியேட்டரில் வந்து பார்த்தா படையப்பா ரிலீஸ் பண்ணதுக்கு பிறகு அந்த அலப்பறையை பார்த்தீங்கன்னா, இந்த பாம்புக்குள்ளே கையெடுக்கிற அந்த ஒரு ஷார்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டோன் பயங்கர எஃபெக்ட் கொடுத்து, சீரியல் உங்களுக்கு வந்து இந்த லேசர் லைட் ஒன்று இருக்கும், ஸ்க்ரீன் ஃபுல்லாகவே ரஜினி வரும்போதெல்லாம் அந்த டைட்டிலுக்கு அந்த இதுக்கெல்லாம் பார்த்தோம்னா லைட்டிங்கை போட்டு சவுண்டை வந்து இப்படி ஒரு பாரத் தியேட்டரா இந்த எஃபெக்ட் கொடுத்துருக்காங்களான்னு அந்தளவுக்கு பரபரப்பாக பேசப்பட்டு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த பக்கம் இருக்கிற ஆடியன்ஸ் அதுக்கு முன்னாடி அபிராம் தியேட்டர், மகாராணி தியேட்டரில் போய் படம் பார்த்துட்டு எல்லாமே நெக்ஸ்ட்டு வரிசையாக ரஜினிகாந்த் படம்னாலே பாரத் தியேட்டர் கன்ஃபார்ம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஒவ்வொரு படங்களும் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் டேஸ் படங்கள் நிறையா ஆடியன்ஸ் ஃபுல்லாகவே பாரத்தில் போய் சவுண்ட் எஃபெக்ட்டுக்காகவே உள்ளே போனாங்க. இந்த படையப்பா படம் ரிலீஸ் ஆகிறதுக்காகவே ஸ்பெஷலாக கிரியேட் பண்ணாங்க இந்த ஃபோர் கேவும் டால்பி ஆட்டோமஸ் சவுண்டும். ஸோ இதற்கு பிறகு இன்னொரு சிறப்பாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, படையப்பாவுடைய அந்த ஷூட்டிங் சமயத்தில் பார்க்கும்போது கிளைமாக்ஸ் வந்து முதல்ல வேறு. நம்ம ரம்யா கிருஷ்ணன் வந்து இது ரஜினியை பழி வாங்குறது மாதிரியே நினச்சிட்டு கொண்டு போகும்போது ஒரு சிம்பிளான ஒரு ஒரு கிளைமாக்ஸை முதல் வந்து இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் வச்சுருந்தார். ரஜினி சார் பார்த்துட்டு படம் பூரா அந்த நீலாம்பரி கேரக்டர் வாழ்ந்துகிட்டு இருக்கு, அந்த நீலாம்பரினால தான் என்னுடைய கேரக்டர் வேறு நின்று போய்கிட்டே இருக்குது, இதை கிளைமாக்ஸை டக்குன்னு முடிச்சிட வேணாம், அந்த கேரக்டருக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன டிஸ்கஷன் பண்ணி கிளைமாக்ஸே ரஜினி சார் சொல்லி அந்த கிளைமாக்ஸை மாற்றப்பட்ட ஒரு விஷயமும் இருக்குது. அப்புறம் தான் கே எஸ் ரவிக்குமார் டிஸ்கஷன் பண்ணி பண்ணும்போது ரஜினி சார் சொன்ன அந்த சில விஷயங்களை ஷார்ட்ஸ்லாம் சீன்ஸ்லாம் எடுத்து கிளைமாக்ஸ் மாற்றுறாங்க. அதற்கு பிறகு நீங்கள் இப்போ இருக்கிற கிளைமாக்ஸ் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி சொன்ன ஒரு கிளைமாக்ஸ், அது எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இதில் பார்ட் டூ லீடுக்கான ஒரு கிளைமாக்ஸ் அதில் உள்ள வச்சிருப்பார் கே எஸ் ரவிக்குமார். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த நீலாம்பரி படையப்பா பழி வாங்க விடவே மாட்டேன்னு சொல்லி தான் டெத்து கொண்டு போயிடும் நீலாம்பரி. ஸோ இது பார்ட் டூக்கான ஒரு லீடும் வந்து கொண்டு போய் வச்சிருக்காங்க. பட் அது எப்படி வருமானு தெரியாது. ஆனால் பார்ட் டூவில் ரஜினி சார் எப்பயும் உடன்பாடு இல்லை. ஸோ இந்த படையப்பாவினுடைய இவ்வளோ சிறப்பு இன்னும் நிறையா இருக்குது, நம்ம பேசிட்டே போகலாம். பட் இவ்வளோ சிறப்பு அம்சங்களோட வர வரக்கூடிய பன்னெண்டாம் தேதி அன்றைக்கி ரஜினி சார் பர்த்டேக்கு அன்றைக்கி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. செவன் ஃபைவ் ஒன் டால்பி ஆட்டோமேஸ்ல இது ஒரு சிறப்பு. இதற்கு பிறகு அண்ணாமலை ஒன்று சொன்ன பார்த்தீங்களா, அண்ணாமலையிலேயே ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் ஒரு சீன் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அப்போது ரஜினி சார் வந்து ராவேந்திர கல்யாண மண்டபம் வந்து கட்டிட்டு இருந்த ஒரு பீரியடில் மண்டபத்துக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று வருது. அது அது பல ரூபங்களில் வருது. அப்போது அதில் ரொம்ப மனசு ரொம்ப ஒடிஞ்சு போயிருந்தார் ரஜினி சார். அதை அப்போது அண்ணாமலையில் வரும்போது அண்ணா அண்ணாமலையில் ஒரு சீனே வச்சுருப்பாங்க. இந்த வினுச்சக்கரி ஒரு கேரக்டர் வரும் உங்களுக்கு. வினுச்சக்கரி வந்து மண்டபத்தை, அதாவது அது படத்தில் அதனுடைய இந்த இடத்தெல்லாம் இடிச்சிட்டு பண்ணி பண்ணுறது மாதிரியான ஒரு சூழ்நிலை, ஆக்கிரமிப்பு பண்ணுறது மாதிரி ஒரு சீன் வரும்.
ஆக்கிரமிப்பு பண்ணலான்னு சொல்லி
டக்குன்னு அதை ஐடியா பண்ண என்னன்னா, வினுச்சக்கரி கேரக்டர் கொண்டு வந்து வச்சு இந்த ரஜினிகாந்துடைய மண்டபம், ராஜேந்திர மண்டபம் இருக்கு இல்லைங்களா, அதை ரஜினி சார் வந்து சீனை மாத்துறாரு. படத்தில் வந்து வினுச்சக்கரவர்த்தி டார்ச்சர் பண்ணி அந்த ஆக்கிரமிப்பு பண்ண போகும்போது மாடெல்லாம் கூட்டு போய் வினுச்சக்கரவர்த்தி வீட்டில் உள்ளே விட்டு கட்டி விட்டு நாஸ்தி பண்ணுவார் ஒரு சீனை. ஸோ இந்த சம்பவத்தின் அடிப்படையில் தான் சீனை மாற்றி பண்ணாங்க. அண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீனும் தெரிக்கும். ஏன்னா இப்போ அரசியல் ரீதியாக நிறைய ரஜினி சாருக்கு எவ்வளோ டென்ஷன் வந்ததுங்கிற எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய பாதிப்பு தான் அண்ணாமலையில் நிறைய விஷயங்களை நீங்கள் சொல்லியிருப்பார். படத்துக்கு படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கைத்தட்டி இந்த தொடையில் அடித்து பேசுகிற டைலாக்ல நீங்கள் அவ அவருக்கு நடந்த இன்சிடென்ட் நிறைய விஷயங்கள் அதுதான் உள்ளுக்குள்ள ஒவ்வொரு சீனாக வச்சிருப்பார். ஸோ ஃபஸ்ட்டு அண்ணாமலையுடைய படத்தோட இயக்குனரே வந்து சுரேஷ் கிருஷ்ணாவே கிடையாது. கேபியுடைய அசிஸ்டண்ட்டில் வசந்தும் சுரேஷ் கிருஷ்ணா ரெண்டு பேருமே இருக்குது. வசந்தை தான் கமிட் பண்ணுறாங்க ஃபர்ஸ்ட். வசந்த் வந்து கமிட் பண்ணி ஒரு வாரம் ஷூட்டிங்கும் போயாச்சு. ஆனால் அந்த ரஷ்ஷெல்லாம் பிறகு பார்த்து போகிற வசந்த் கொஞ்சம் டல்லாகவே போயிட்டுருக்காரு. இதுக்கடையில் அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயம் வேற போடணும்னு வேற கேபிகிட்ட சொல்லிகிட்டே இருந்தார். அப்போது கேபிக்கு அந்த மியூசிக் டைரக்டருக்கு ரஜினி சார் மியூசிக் டைரக்டர்லாம் கொஞ்சம் உடன்பாடு கம்மியாக இருந்த ஒரு டைம் அப்போ. பட் அது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ வசந்த் எனக்கு வேணும்னு சொன்னது ஒரு பக்கம். பட் இந்த படம் வந்து பார்க்கும்போது பார்த்தா கேபிக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது. ரஜினி சாருக்கும், ரஜினி சார் எப்பவுமே ஷூட்டிங் ஸ்பாட்லேயே டிசைட் பண்ணிடுவார் ஒரு இயக்குனர் எப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறத. அப்போ அண்ணாமலையுடைய இது பார்க்கும்போதே கேபி சார்ட்ட கேபிங்கும்போது சொல்ல முடியல அவர்னால. டைரக்டர் அவரோட அசிஸ்டன்ட் வேறு, ரஜினி சார் ஆக்ட் பண்ணும்போதெல்லாம் கேபி கிட்ட அசிஸ்டண்டாக வசந்த் வேறு ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு டைரக்டருடைய வாழ்க்கை ஸ்பாயிலர்னு சொல்லி தான் ரஜினி சார் பரவாயில்ல எப்படி நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி பண்ணலாம்னு கோஆப்ரேட் பண்ணிட்டு பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு வாரம் ஷூட்டிங் மேலே நடந்துச்சு. அப்போ தான் கேபி அவர்கள் படம் பார்க்கலான்னு சொல்லும் போது தான் படம் பார்த்தா அந்த எஃபெக்ட் வரலை, ஃபயர் இல்லை.
ஃபயர் இல்லை,
அது காரணம் என்ன, வசந்த் ஒரு வந்து ஒரு மெலோடியாக ஒரு பேட்டர்னில் போகக்கூடிய ஒரு இயக்குனர். அப்படி இருக்கும்போது தான் இந்த படம் ரஷ் பார்க்கும்போது கேபிக்கு உடன்பாடு இல்லை. இப்போ ரஜினி சார்ட்டே சொல்லி, என்ன ரஜினி கொஞ்சம் படம் வந்து உனக்கு ஏற்ற படம் மாதிரி கொஞ்சம் வரலையேங்கும் போது தான் அவர் என்ன சொல்றனே தெரில ரஜினி சார். ஏன்னா கேபியோட அசிஸ்டண்ட்டு வசந்த் அவருக்கு நெருங்கிய நட்புக்கு ஒரு டைரக்டரோட வாழ்க்கை போயிடும் அப்படிங்கிறதுனால அவர் எதுவுமே சொல்ல கேபி சார் சார் இல்லை சார் நீங்கள் என்னன்றதை பார்த்துங்க சார்னு சொல்லிட்டார் ஒரே வார்த்தையில். அப்போ தான் கேபி டிசைட் பண்ணும்போது தான் வசந்தை கூப்பிட்டு, வசந்த் இதுக்கு மேலே ரஜினினா ஒரு ஃபயரு, என்னாலே ரஜினியை வச்சு படம் பண்ண முடியாதனால தான் நான் வந்து ரஜினிகிட்ட வந்து எஸ்பிஎம்கிட்ட கையில் கொடுத்துட்டேன். ஒரு லிமிட்டுக்கு மேலே நான் ரஜினி வச்சு பண்ண முடியல என்னால், நான் உன்னை நம்பி கொடுத்தா நீ ரஜினி சார்கிட்ட இருக்கிற அந்த ஃபயரே வரலையே அப்படின்னு கேட்கும்போது தான் வசந்த் சார் வந்து அப்போ தான் ஓப்பன் உடைக்கிறார். இல்லை சார் ரஜினி சாருக்குள்ள மாஸ் வந்து என்னால் அந்த சீனை கொண்டு போக முடியல அவரை வச்சுக்கிட்டு, அதனால் தயவுசெய்து நான் வேலைக்கிறேன், இது வேறு யாராவது வச்சு நீங்கள் பண்ணிக்கோங்க சார்னு வசந்த் கேபிகிட்ட சொன்னது பிறகு வந்து தான் கேபி ஒரு முடிவு எடுத்து தான் அடுத்து அவருடைய இன்னொரு அசிஸ்டண்ட்டு இந்த சுரேஷ் கிருஷ்ணா உள்ளே வர்றார். பட் சுரேஷ் கிருஷ்ணா வந்ததுக்கப்புறம் அது எந்த அளவுக்கு அந்த படத்தை தெறிக்க விட்டாருங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அண்ணாமலை இல்லைன்னா இன்ன வரைக்கும் ரஜினி சாருடைய ஒரு பத்து படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் பேசப்படக்கூடிய படம்னா அண்ணாமலை ஒன்று. அந்த அண்ணாமலை கொடுக்க போய் தான் அடுத்து நீங்கள் வீரான்னு காமெடி படம் ஒன்று கிடைச்சது. பாஷா இன்ன வரைக்குமே உலகில் மிரட்டி இருக்கிற ஒரு படம் வந்து பாஷா.
தொட முடியல
பாஷா பாஷாவை ரீமேக் பண்ணி எத்தனை படங்கள் இன்னைக்கு டாப் ஹீரோக்கள் எல்லாமே பண்ணிட்டாங்க. பட் அதனுடைய சாதனையை வந்து தொடவும் முடியல, முறியடிக்க முடியல. ரஜினி சார் சொல்லிட்டார் அது என்னாலேயே முடியாது, பாஷா பாஷா தான் சொல்லிட்டார். ஸோ டூ எடுக்கணும்னு எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. அதனால் ஸோ இந்த ஒரு பாஷாக்கும் அந்த அண்ணாமலைக்கும் ஒரு சிறப்பம்சம் இருக்குது. இந்த ரெண்டு படமுமே பர்த்டே அன்னைக்கு ஸோ ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக படையப்பாவும் அண்ணாமலை வருது சார்.
சார். இப்போ Thalaivar one seventy த்ரீயோட noc பற்றி நீங்கள் த்ரீ டேஸ் பிஃபோராக சொல்லியிருந்தீங்க.
எஸ் எஸ் எஸ்
இப்போ அந்த noc clear ஆயிடுச்சா? இப்போ அது எந்த இடத்துல இருக்குது? எதனால் இந்த படம் வந்து இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வராமல் இருக்கிறதுக்கு இந்த பிரச்சனை என்ன காரணம்?
இல்லை, அது ஒரு சின்ன சிக்கல் இருந்துட்டு தான் இருக்குது சார். ஒன் செவன்ட்டி த்ரீ படத்தில் வந்து ராம்குமார் பாலகிருஷ்ணன் உள்ளே வந்து இது எல்லாமே ஓகே தான். அந்த சின்ன சிக்கல் வந்து தீர்ந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அதுக்குள்ளே என்ன அப்படின்னம்னா அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து சிம்பு ஹீரோ வச்சு ராம்குமார் பாலகிருஷ்ணன் பார்க்கிங் டைரக்டர் வச்சு தான் ப்ராஜெக்ட் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி ஷூட்டிங் போகிற சமயத்தில் தான் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தது. பட் அதன் மூலம் என்ன சொன்னாங்க அப்படின்னம்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது தான் டைம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ சிம்புடைய டேட் எல்லாமே இருக்குது. அவங்க கம்பெனி வந்து சிம்புக்கு பேமெண்ட் அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க, இப்போ டைரக்டருக்கு எல்லாம் கொடுத்தாச்சு, எவ்ரி திங் ஓகே. ஷூட்டிங் போகலாங்கிற சமயத்துக்கு தான் ஒரு சின்ன ப்ராப்ளம். ஓகே, இப்போ அதனால் என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கிறதுனால சிம்பு என்ன பண்ணுறாரு, அடுத்த படத்துக்கு போகலாம், அந்த டேட் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லி தான் ராம்குமார் கூட நீங்கள் வேறு ஏதாவது கம்பெனி இருந்தால் நீங்கள் பார்த்துட்டு வாங்க சார், இந்த படம் நம்ம பண்ணிக்குவோம் அப்படின்னு சிம்பு சொல்லும் போது ராம்குமார் வேற ஒரு பக்கம் ட்ரை பண்ணி போகிறாரு, வேறு சில கம்பெனி பேசிகிட்டு இருக்காரு. அது ஒரு சைடு. இப்போ என்னன்னா இந்த ஒன் செவன்ட்டி த்ரீ படம் வந்து ரஜினி சார் படத்தை வந்து டைரக்டர்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கதை சொல்லி மார்ச் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இது ஒரு வந்து அவசர கால தயாரிப்பு. பட் அதனால் என்னென்னா கமலஹாசனுக்காக நட்புக்காக பண்ணுற ரஜினி சார் பண்ணுற ஒரு படம் இது. அப்போ நிறையா டைரக்டர் கதை கேட்கும் போது தான் ராம்குமார்கிட்ட ஒரு சிறப்பாக ஒரு கதை ஒன்று வச்சிருக்காரு போது தான் கம்பெனியை என்ன சொல்லுது அப்படின்னா ராம்குமாரை கூப்பிட்டு, ராம்குமார் உன்கிட்ட தான் ஒரு கதை இருக்கே, ரஜினி சார் கேட்ட ஒரு கதை ஒன்று இருக்கு இல்லையா, இப்போ நம்ம இது இதெல்லாம் இருக்கட்டும், நீ அந்த கதையை போய் நீ ரஜினிகிட்ட சொல்லு, கண்டிப்பாக ஓகே சொல்கிறது வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு ஐடியாவை சொல்கிறாங்க.
அந்த முன்னாள் கம்பெனி சிம்பு இவரை வச்சு கமிட் பண்ண கம்பெனி சொல்லுது.
எஸ் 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 அப்போ தான் ஒரு ஐடியா கொடுக்கும்போது தான் ராம்குமாருக்கு டக்குன்னு ஒரு யோசனை வந்து தான் கான்டாக்ட் பண்ணலாங்கும் போது இங்கே வந்து ஏற்கனவே டைரக்டர் போயிட்டாரு, பல டைரக்டர் கதை சொல்லிட்டு இருக்காங்க, எந்த கதையிலையுமே அவ்வளோ சரியாக உடன்பாடு இல்லை. ரெண்டாவது பவுண்டட் ரெடியாக இருக்குங்கிற ரஜினி சாருடைய தாட்ஸ் அது இருந்தால் தான் நீங்கள் மார்ச் போக முடியும். அப்போ யாருங்கும் போது இங்கே Parking Director Ramkumar Balakrishnan உள்ளே வர்றாரு. இப்போ கதை சொன்னோன்னா சௌந்தர்யாட்ட ஃபஸ்ட்டு சொன்னோன்னா ரொம்ப பிடிச்சி போய் தான் உடனே ரஜினி சார்கிட்ட சொல்கிறாங்க. ரஜினி சாருக்கு ரொம்ப பிடிக்குது, கமல்கிட்ட போகிறாங்க. கமல் ஓகே உங்களுக்கு ஓகே எனக்கு ஓகே போது கேட்டு கமல் ரஜினி சார் சொன்னதை கமலும் கேட்டதுக்கு பிறகு பிரமாதம் ஒரு கதைன்னு சொல்லி இது வந்து ஓரளவு கமிட் பண்ணிட்டாங்க. ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் வந்து கமலஹாசன் ராம்குமார் கமிட் பண்ணுறாங்க. ஷூட்டிங் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற அந்த அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலையில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கலாம்னு நினைக்கும் போது தான் இந்த கம்பெனி ராம்குமார் சொல்லி அனுப்பிச்சாங்க இல்லையா கதை சொல்லுன்னு சொல்லி. இப்போ அந்த கம்பெனி எதை எதிர்பார்க்குறாங்கன்னா ரஜினி சாருடைய ஓகே சொல்லிட்டார், கண்டிப்பாக ஓகே சொல்லுவான்னு தெரியும், கதை அந்த மாதிரி அவருக்கு தெரியும், பிரமாதமான கதை, ரஜினிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகேன்னு சொன்னால் நாம் தயாரிச்சிடலாங்கிற அந்த ஒரு ட்ரீம். ஏன்னா ரஜினி சாரை தயாரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் போட்டா போட்டி, அதில் அவங்க ஒருத்தவங்க ஒன்றும் தவறே கிடையாது. இப்போ அப்படி ஒரு தாட்ஸ் நினச்சிட்டு இருக்கும்போது ஆனால் இங்கே கமலஹாசன், ஏன்னா ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ண படம் வந்து ஒன் செவன்ட்டி ஃபோர் படம், அது வேறங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது ரஜினி சார் மைண்டில் மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு, கமலுக்காக பண்ண போகிறது, கமலுக்கே சர்ப்ரைஸ் கொடுத்தாரு, அதை அவரே ஷாக் ஆனார். இப்போ அப்படி இருக்கும்போது மற்ற எல்லா கம்பெனியுமே வந்து ரஜினி சார் நம்ம நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு நினச்ச இடத்துல தான் ஏற்கனவே டைரக்டருக்கு ரெண்டு மூணு கம்பெனி மோதி தான் இல்லைன்னு ஒன்று முடிஞ்சு போகுது. இப்போ இந்த கம்பெனி ராம்குமார் அனுப்பும்போது நம்ம எப்படியா ரஜினி சார் இப்போ ராம்குமார் ஓகே சொல்லிடுவாங்க, பண்ணிட்டா நம்ம தயாரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் போகிறாங்க. ஆனால் இங்கே ரஜினி சார் வந்து கமலுக்கும் போது கமலர் வந்து தான் ப்ரொடியூசர்னு அங்கே வந்து டிக்ளேர் பண்ணும்போது தான் கம்பெனி கொஞ்சம் ஆஃப் ஆகிறாங்க. ஆஹா, இது வந்து கமல் திரும்பி ப்ரொடியூசரை உள்ளே வராரா, அப்போ என்ன பண்ணுறதுங்கும் போது அவங்களுக்கு ஒரு ஐடியா வருது, ரஜினி சார் படம் நம்ம பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் ஆகும்போது தான் இங்கே தான் இந்த சிக்கல் உருவாகுது. இப்போ கொடுத்த அட்வான்ஸ் இருக்குது, ஒரு ஒப்பந்தம் இருக்குது, அதை மீறி நீங்கள் படம் மூலியமாக அடுத்த படத்துக்கு போக முடியாது. இப்போ அவங்க என்ஓசி தரணும். நீங்கள் சொன்னீங்க இல்லையா இப்போ என்ஓசி எப்படி தர்றதுன்னு சொல்லி, அந்த என்ஓசி இப்போ கிடைக்கணும், ராம்குமார் கிடைக்கணும், சிம்புவுக்கு ஒரு பக்கம் வரணும். ஏன்னா அதில் சிம்புவும் அட்டாச்மெண்ட்டு, சிம்பு பேமெண்ட் வாங்கிட்டார். இப்போ சிம்பு வந்து அந்த பேமெண்ட்டை கம்பெனிக்கு ரிட்டர்ன் கொடுக்கணும், ராம்குமாரும் வந்து கொடுக்கணும். ஒரு பக்கம் ரெண்டு பக்கமே இருக்குது. இப்போ ராம்குமாரை கூட கொஞ்சம் லூஸ் பண்ணாங்கன்னா அடுத்த படம் பண்ணலாம் சார் உங்களுக்கு சொன்னால் கூட லூஸ் பண்ணுவாங்க. ஆனால் சிம்புவுக்கு ஒன்று ராம்குமாருடைய அந்த காம்போவில் படம் பண்ணி கொடுத்தா தான் நீங்கள் வெளில போக முடியும். பட் இப்போ டைம் இல்லை, அது எப்போ அவங்க தயாரிப்பாங்கன்னே தெரியாது. அப்படி ஒரு சிக்கல் இருக்கிறனால தான் இப்போ சிம்பு கையில் வந்து மாட்டிக்கிச்சு. இப்போ அவர் என்ன சொல்ல போகிறார்? ஏன்னா ஐசரி கணேஷ் மேட்டர்லேயும் சிம்பு லாக்காக இருக்கார். இப்போ அதுதான் வெற்றிமாறன் கம்பெனி கொஞ்சம் பிளாக்காக இருக்குது, அது வேற விட்டுருவோம் அதை. இப்போ இவர் வந்து வாங்கின அந்த அட்வான்ஸ் பேமெண்ட்டை சிம்பு ரிட்டர்ன் கொடுத்து என்ஓசி வாங்கணும். என்ஓசி கொடுக்கறதுக்கு கம்பெனி ஓகே ரஜினி சார் பண்ணணும்னா ஓகே கொடுக்குறது அவங்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் இதுக்குள்ளே வந்து இந்த சிம்பு வந்து கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி ஒரு ஐடியா பண்ணி பிளான் பண்ணார்னா இது அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதில் தான் ஒரு சின்ன சிக்கல் உருவாகி இருக்குது. இப்போ சிக்கல் தீர்ந்துடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரஜினி கமலுங்கும் போது எல்லா பேரும் விட்டு கொடுத்துருவாங்க. பட் ராம்குமாருக்கு இந்த சிக்கல் ஒன்று எதிர்பார்க்கல அவர். இவர் உடனே கதை சொல்லி ஓகேன்னு ஒன்று அடுத்த யூனிட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கலாம் போது தான், அதனால தான் கொஞ்சம் லேட்டாக இருக்கிறதுக்கு காரணமே தவிர, பட் அது கன்ஃபார்ம், ராம்குமார் பாலகிருஷ்ணன் பண்ணுறது கன்ஃபார்ம், ரஜினி ஹீரோ கமல் தயாரிப்புங்கிறது எல்லாம் ஓகே. மார்ச் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது, அதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்காண்டி பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு. கூடி சீக்கிரம் முடிஞ்சுன்னு. ஆனால் இப்போ சிம்பு இங்கே இல்லை, சிம்பு மலேசியாவில் இருக்கார். அவர் ஏழாம் தேதி தான் வராரு. இங்கே வந்ததுக்கு பிறகு தான் கம்பெனியோட அவர் டீல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி உடன்படி ஏற்பட்டதுன்னா ரஜினி பர்த்டேக்கு வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ஓகே சார், இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார்னாலே அனிருத் தான். இந்த காம்போ வந்து பயங்கரமான ஃபயரான காம்போ. இது இந்த ஃபயரான காம்போ முதன்முறையாக உடைகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
எஸ் எஸ் <laughs>
இதுக்கு பின்னாடி வந்து அட்லி இருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு சார். இது
இல்லை, உடைக்கிறது இல்லை, உடைக்கப்படுறதுக்கு ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படி வேணா சொல்லலாம் நம்ம. அதுக்கு வேண்டிய ஒரு இயக்குனர் தான் அதை கொஞ்சம் வேலையை அந்த அண்டர் கிரவுண்ட் வேலை பண்ணிகிட்டு இருக்காரு. பட் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா இப்போ என்னை பொறுத்த மட்டுமே சார், ரஜினி சாருடைய ஒரு மாஸ் விட்டுருவோம், அவர் உலகளவு ரசிகர்கள் இருக்குது, அவருக்காக பார்க்குறதுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்குது. பட் இந்த இடத்துல ரஜினி சாரே சொல்கிறது, ஒரு இசை ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் இல்லாமல் ஒரு படத்தை பார்க்க முடியாது அப்படிங்கும்போது எப்பவுமே சொல்லுவார். என்னை பொறுத்த மட்டுமே ஜெயிலர்லேருந்து நீங்கள் தர்பார்லேருந்து எவ்வளோ படங்கள் எடுத்துட்டா கூட கூலி எடுத்துங்க, கூலி கதை சுமாராக லோகேஷ் கொடுத்தா ரஜினிக்காக ஓடுன்னு ஓடின படம் எடுத்த போது தாண்டுச்சு. ஆனால் அதில் பாடல் எந்த அளவுக்கு இருந்தது, பேக்ரவுண்ட் ஸ்கோர் பிஜிஎம் எந்த அளவுக்கு இருந்தது. அனிருத் இருந்தால் அதனுடைய ரேஞ்சு வேற. ரஜினி சாரும் அனிருத்தை விட்டு தர மாட்டார். என்னை பொறுத்த மட்டுமே அனிருத் இல்லாமல் ரஜினி சார் படம் பண்ண மாட்டார் சார், தெளிவாக அடித்து நான் சொல்கிறேன். இங்கே இங்கே வந்து அனிருத் தான் கன்ஃபார்ம். ஆனால் இங்கே சாய் அபயங்கர் உள்ளுக்குள்ளே துணிக்கிறதுக்கு ஒரு அண்டர்கிரவுண்ட் வேலை பண்ணிட்டு இருக்கார். அது வேற யாரும் அட்லி தான் பண்ணுறாரு. ஆனால் அட்லிக்கும் வந்து அணிக்கும் வந்து ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாச்சு. ஏன்னா அணி நிறைய படங்கள் கமிட் பண்ணிட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஆறு அவர் எப்பயும் நைட் மட்டும் தான் ஒர்க் பண்ணுவார், டேல ஒர்க் பண்ண மாட்டார். அன்னைக்கு இன்னொரு டேலண்ட் இருக்குது, வெரி இசை மட்டும் பண்ணிட்டு போக மாட்டார், பாடல் வரிகளில் கரெக்ஷன் பண்ணுவார், ரெண்டாவது பாடுவார். இப்படி பாடல் வேணும்னு ஒரு வந்து சிங்கர்கிட்ட உருவாக்குறதா நீங்கள் ரஜினி சார் படத்துலலாம் எல்லா பாட்டுமே ஹிட் ஆகிறது காரணம் தான். மோனிகா சாங் இன்ன வரைக்குமே டாப் ஒன்றில் இருக்குது உங்களுக்கு. அது கிட்டத்தட்ட எத்தனையோ கோடிகள் மேலே கிராஸ் ஆகிருக்கு, மில்லியனே கிட்டத்தட்ட நம்பர் ஒன்று.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்பர் ஒன்று தான்
ஸோ இவ்வளோ மில்லியனை கிராஸ் பண்ணி போய் நம்பர் ஒன்றில் மோனிகா பாடல் இருக்குன்னா, ரெண்டாவது வந்து ரஜினியோடைய அந்த பேக்ரவுண்ட் சாங்குடைய ஹைலைட்டே அனிருத். நல்லா இது வந்து அனிருத் இல்லாமல் ரஜினி சார் படம் ஃபஸ்ட்டு பண்ண மாட்டார். பட் கமலுக்கும் இதில் வந்து பெரிய இஷ்டம்லாம் கிடையாது. ஆனால் இதுக்குள்ள வேலையில் யார் பண்ணுறான்னா, ஏன்னா இப்போ sai abayankar பண்ண ஆல்பம் ரெண்டு மூணு சாங் நல்ல உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு, மாற்றுக்கிறதுல. ஆனால் ரஜினி சார் படத்துக்கு மியூசிக் பண்ண அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கானா சாய் அபயங்கர்கிட்ட நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். இதுக்கிடையில் பார்க்கிங் டைரக்டர் சாம் சிஎஸை கொண்டு வரலான்னு அவரு பக்கம் ஐடியா பண்ணிட்டு இருந்தார். பட் ஆனால் இதுக்குள்ளே டெக்னீஷியனுக்குள்ளே ராம்குமார் போகலை. அதாவது அதாவது பார்க்கிங் பண்ணார் அவர் சாமு, பட் நல்ல music director Sam C S. But அது மறுப்பதற்கு இல்லை. ரஜினி சார் படத்துக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கும், பிஸ்னஸ் இருக்குது சார். ஃபஸ்ட்டு நீங்கள் சாய் அபயங்கர்லாம் போட்டால் பிஸ்னஸ் நீங்கள் மியூசிக்குன்னு பண்ண முடியாது. அதனால் அட்லி வந்து அணிக்கும் உள்ள அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அவர் ஃபோனை போட்டு கமல் கேங்கெல்லாம் போட்டு சாய் அபயங்கர் பண்ணார். நானே கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி பட்ஜெட்டில் தயாரிக்கிற படத்துக்கு சாய் தான் போட்டிருக்கேன். ஸோ அல்லு அர்ஜுனா ஓகே பண்ணிட்டேன், பிரமாதமாக போட்டிருக்காரு, நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி அங்கே ஸ்க்ரூ பண்ணிகிட்டு இருக்கார். பட் அது தேவையில்லை அட்லிக்கு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏன்னா அட்லியோடைய மிகப்பெரிய ஹிட்டுக்கு வந்து என்ன வந்து அணி அணியோடைய மியூசிக் எவ்வளோ அது எவ்வளோ பெரிய உதவி இருக்குன்னு தெரியும்.
ஜவான்.
ஜவானுடைய ஆயிரம் கோடியினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு அணியுடைய சாங்கும் பேக்ரவுண்ட் ஸ்கோரும் மிகப்பெரிய ப்ளஸ். ஸோ அந்த வேலையை அவர் பார்த்துட்டு இருக்கார். நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன், ரஜினி சார் மைண்டில் அட்லியும் இருக்கார். இப்போ இப்போ நான் சொல்கிறேன், கதை வேற ஒன்று வச்சுருக்காரு. இந்த நேரத்தில் போய் நீங்கள் தேவையில்லாமல் இன்னொரு விஷயத்துக்காக குழப்பி பண்ணி ஸோ உங்கள் மேலே வச்சிருக்கிற மரியாதையை அட்லிக்கு எடுத்துடக்கூடாது. ஏன்னா ரஜினி சார் ஒரு நல்ல மரியாதை அட்லி மேலே வச்சிருக்காரு. நிச்சயமாக அடுத்த படம் கூப்பிட்டு வந்து வாய்ப்பு கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறது இல்லை. இப்படி ஒரு ட்ராக் இருக்குது. இந்த விஷயத்தை நான் இப்போ சொல்லிக்கிற விரும்புகிறேன், நேயர்களுக்காகவும் அட்லிக்காகவும் சொல்லிக்கிற விரும்புகிறேன். நான் இப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் கிட்ட நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்ம அனிதா சார் வந்து மியூசிக் அதில் ஒன் செவன்ட்டி த்ரீல அது ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை சார். அதுக்கு வேண்டிய குழப்பங்களை எப்பயுமே குட்டையை குழப்புவாங்க. அப்புறம் எல்லாம் தெளிஞ்சு போனதுக்கப்புறம் அந்த தண்ணி நல்ல நீரோடையாக வரும்ல, அதான் அனிருத்.
ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மணிரத்னம் படத்தில் வேறு ஒரு இசையமைப்பாளருக்கு பதில் பேர் சொல்ல மாட்டேன், ஏஆர் ரகுமானை வெளில கூப்பிட்டு வந்தாங்க தெரியுமா? அந்த மாதிரி வந்து ஜவான் படத்தில் அவருக்கும் அனிருத்துக்கும் ஏற்பட்ட மோதலால் நபர் உனக்கு பதிலாக ஒருத்தனை கொண்டு வர பாருன்னு சாயாபேங்கிற எல்லா ப்ராஜெக்ட்லையும் கொண்டு வந்து இழுத்து விட்டுட்டே இருக்காரு. ஸோ அதே மாதிரி தான் இந்த ப்ராஜெக்ட்டுமா
இல்லை, நீங்கள் அன்னைக்கு சொன்ன இசையமைப்பாளர் வந்து சூழ்நிலைகள் வேறு. ஏன்னா அந்த இசையமைப்பாளர் வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் பாதிப்புள்ளாச்சு. டைரக்டருக்கு, ஹீரோக்கு, ப்ரொடியூசருக்கு, ப்ரொடக்ஷன் கம்பெனிக்குன்னு நாலு பக்கமே டிஸ்டர்ப் ஆச்சு. அதனால தான் அங்கே நம்ம ஏஆர் கண்டுபிடிச்சி கூட்டு வந்து பண்ணாங்க. அது வேற.
அது அதோட இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டாம். பட் நீங்கள் சாய் அபயங்கர் ஃபியூச்சரில் வேணால் ரஜினி சாருக்கு வந்து ஸோ படங்களுக்கு பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
அவர் வந்து சக்ஸஸ் பண்ணட்டும்.
ஆனால் சக்ஸஸ் பண்ணணும், இன்னும் இது வரைக்குமே பண்ணலை. இப்போது இப்போ இப்போ டியூடு தான் ஒன்று கொடுத்துருக்காரு, ஓகே. அடுத்து கருப்பு ஒன்று வரப்போகுது, அது எந்த அளவுக்குன்னு தெரியாது. அல்லு அர்ஜுனா படம் வரணும், அது எப்போ ஒரு அது இன்னும் ரெண்டு வருஷம் வர்றதுக்கு. அதனால் சாய் அபயங்கர் பண்ணட்டும், நம்ம வரவேற்போம், தப்பு இல்லை. ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு ரஜினி சார் வந்து கமலுக்கு ஹெல்ப் பண்ணும் போது டெக்னீஷியன் ஹெவியாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிஸ்னஸ் ஹெவியாக போகணும், அதுதான் இங்கே மெயின் டார்கெட். அப்போ அனிருத் இங்கே தேவைப்படும். அனிருத் இருந்தால் சாங்கும் ஆர்ஆரும் ஃபர்ஸ்ட் கிளாஸாக வருங்கிறது மிகப்பெரிய ஒரு தாட். அதனால் இதுதான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் என்னை பொறுத்த மட்டும் கன்ஃபார்மாக இருக்குது.
ஆடியோ ரைட்ஸ்,
எந்த மியூசிக் டைரக்டர் வேணும்னு சொல்லிட்டு நம்ம நேயர்களே நம்ம கமெண்ட்ஸில் கூட வந்து சொல்லட்டும். என்னுடைய ஒப்பீனியன் வந்து இந்த ஒன் செவன்ட்டி ரஜினி சார் படத்தை அனிருத் தான் இருக்கணுங்கிறது என்னுடைய ஒப்பீனியன் சார்.
அவரோட ஆடியோ ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படமே எடுக்கலாம், பதினெட்டு கோடிக்கு மேலே போகுது அப்படின்றாங்களே சார்.
<laughs>
ஒரு படத்துடைய பட்ஜெட்டு கிடைக்குது அப்படிங்கிறப்போ அனிருத்தோடைய பண படங்கள் எல்லாமே ரெக்கார்டாக தான் போயிட்டுருக்கு.
எஸ்,
இப்படி இருக்கும்போது நடுவில் வந்து இந்த ஒரு பிரச்சனையெல்லாம் குழப்பி ரசிகர்கள்லாம் மண்டையை குழம்பி போய் Rajini sai abayankar எப்படி இருக்கும், என்னையா ஒன்றுமே புரியலையே, செவன்டி த்ரீ ஆரம்பிச்சதுலேருந்து இவ்வளோ குழப்பமா அப்படிங்கிற மாதிரி வருது. அதுக்காக தான் நான் கேட்டேன் ஆக்சுவலாக.
இல்லை இருக்கிற வாய்ப்பு இருக்கா சார்? நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பிஸ்னஸ் மோட்டிவ் ஒன்று இருக்குது இங்கே. இங்கே வந்து கமலுக்கு ஒரு பெரிய ப்ராஃபிட் தரணும் தான் ரஜினி சார் நினைக்கிறார். இதில் இதில் ரஜினி சாரோட சம்பளம்லாம் எதுவுமே பேசலை. கமலாக விருப்பப்பட்டு கொடுத்தா வாங்கிக்குவார், இல்லைன்னா அது கூட வேணாம்னு சொல்லிடுவார். சரியா? அந்த உதவி பண்ணும்போது நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை கையில் கொடுக்கணும். இதான் ரஜினி சார் தாட்ஸ். அனிருத்தும் இதில் மேக்ஸிமம் இருப்பார். மேக்ஸிமம் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் அனி தான் இருப்பார். சாய் பகங்களுக்கு அந்த இயக்குநர்கள் வந்து ஆசை. தயவுசெய்து அட்லிக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், ரஜினி சார் மனசில் நீங்கள் இருக்கீங்க, இதன் மூலமாக தூக்கி வெளில வச்சிட போகிறாரு, பார்த்துங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். ஆனால் இந்த ஒன் செவன்ட்டி த்ரீல வந்து Rajini, Anirudh and Kamal combo, Ramkumar Balakrishnan confirm sir. சிக்கல் தீந்துரும். உங்களுக்கு அனைவரும் பர்த்டே அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணதால் ஆச்சரியப்படுறதுக்கு
ஓகே சார், இதெல்லாம் ஓகே. தலைவர் ஒன் செவன்ட்டி ஃபோரோட அப்டேட் வந்து யாருமே தர மாட்டேன்றாங்க. அடுத்த வீடியோவில் வந்து நீங்கள் தலைவர் ஒன் செவன்ட்டி ஃபோர் படத்தோடைய நிறைய அப்டேட் வேணும்.
கண்டிப்பாக நேரலுக்காக சொல்லுவோம் சார். அப்பப்போ சொல்லிட்டு தான் இருக்கேன். பட் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இன்னும் இன்னும் தகவல் சேகரிச்சுட்டு வந்து ஒன் செவன்ட்டி பற்றி டீட்டெயில் நான் பேசுகிறேன் சார்.
ஏன்னா அது ரஜினி கமலோடைய மிகப்பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது.
Yes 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 yes.
So அது ஒன்று. இன்னொரு கிளைமேக்ஸாக ஒரு விஷயம் ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒன் செவன்ட்டி த்ரீல ஒரே ஒரு சீனுக்கு மட்டும் கமல் சார் வந்து அப்படியே சர்க்காஸ்டிக்காக வந்து போகிற மாதிரி ஒரு சீன் வைங்க அப்படிங்கிற மாதிரி பிஸ்னஸ்க்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது கொஞ்சம் வரவேற்பு கொடுக்குன்றாங்க. இது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டி, எத்தனை சதவீதம் பாசிபிலிட்டி?
இல்லை, சொல்ல முடியாது. கதையில் அந்த சீன் தேவைப்பட்டால், ஏன்னா ரெண்டு பேருமே முன்ன பார்த்தீங்கன்னா கமல் படத்தில் ஒரு சீனில் ரஜினி சார் பண்ணியிருக்காரு, ரஜினி சார் படத்தில் கமல் ஒரு சீனும் பண்ணியிருக்காரு. நிறைய படங்கள் இருக்குது. இந்த கதைக்கு அந்த ஒரு சீன் கண்டிப்பாக தேவைப்பட்டு அங்கே கமலுக்கு இம்பார்ட்டன்ட் இருந்தால் ரஜினி சார் சொல்லுவார், இந்த சீன் கமலை பண்ணுன்னு அவரே சொல்லுவார். இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு சீன் கமலை கொண்டு வரதுக்கு அந்த சீன் அசிங்கப்படுத்துன்னு ரஜினி சார் ஃபர்ஸ்ட்டாக விரும்ப மாட்டார், கமல் விருப்பப்பட்டால் கூட. அதனால் கதை பிரகாரம் அந்த காட்சி தேவைப்பட்டால் கண்டிப்பாக கமல் இருக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன் சார் நான்.
ஓகே சார், ஏன்னா இந்த நியூஸும் வந்து போயிட்டுருக்கு, அதனால தான் நான் உங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஸோ ஒன் செவன்ட்டி த்ரீ சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுவீங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும்னா சொல்லுங்கள்.
இல்லை, பர்த்டே அன்றைக்கி கண்டிப்பாக வந்துடும் சார். ஏன்னா இப்போ சிம்பு வேற இங்கே இல்லை.
அவர் மலேசியாவில் இருக்கார், செவன்த்து தான் இங்கே வர்றாரு. அதில் வரும் வந்ததுக்கு பிறகு எட்டு ஒம்பது பத்துக்குள்ளே ஒரு டிசைட் ஆகிடும். அவர் ஓகே சொல்லி கமலில் உட்காந்து பேசினார்னா எவ்ரி திங் ஓகே தான், பிரச்சனை இல்லை. ஆனால் ரஜினி சாரை வச்சு படம் பண்ணணும்னு நிறைய பேருக்கு ஆசை, அதனால் அவங்களுக்கும் ஆசை, தப்பு கிடையாது. அடுத்த படம் பண்ணிட்டு போட்டுமே, தப்பு இல்லை. இது வந்து கமலுக்காக நட்புக்காக ரஜினி சார் பண்ணுற படம். அதில் இந்த இடையூறுகள் எப்பயுமே ஒரு படத்துக்கு எல்லாத்துக்குமே வரும் சார். இப்போ சின்ன சின்ன சிக்கல்கள் வந்திருக்கு. இது எல்லாமே பத்தாம் தேதிக்குள்ளே தீர்ந்துடும். இந்த படையப்பாவும் அண்ணாமலையும் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகிற பர்த்டேக்கு அதில் இந்த படத்தோட Announcement வருது. jailer டூ உடைய ஒரு glimpse வேறு வருது. ஏகப்பட்ட ட்ரீட் பன்னெண்டாம் தேதி ரசிகர்களை காத்துக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணுங்க.
ஸோ இந்த ரஜினி சாருடைய பர்த்டே அப்படிங்கிறது வந்து ட்ரிபிள் ட்ரீட்டு டபுள் ட்ரீட்டா?
எஸ், நாலு ட்ரீட்டுக்குன்னே வச்சுக்கலாம். படையப்பா, அண்ணாமலை, jailer டூ உடைய ஒரு glimpse, புது படத்தோட Announcement, நாலு விஷயம் வந்து ட்ரீட் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. வெயிட் பண்ணுங்கள், சர்ப்ரைஸாக இருக்கும்.
இது வரைக்கும் இது வரைக்கும் ரஜினி சாருடைய பர்த்டேல நடக்காத சில மேஜிக்கா?
எஸ், கண்டிப்பாக மேஜிக்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு அபூர்வம் அதிசயம்னே சொல்லலாம் நம்ம இதை. ஏழு அதிசயத்தில் ஒரு எட்டாவது அதிசயமாக கூட நம்ம சொல்லிக்கலாம். ரஜினி இந்த ரசிகர் நேயர்களுக்காக கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ டுவெல்த் அன்னைக்கு இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். ஒன் டுவெண்ட்டி ஃபோர் கேட்டிங்களா, அதுலேயும் மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. சில தகவல் நம்ம தெரிஞ்சதுக்கு பிறகு நம்ம நேயர்களுக்கு பேசலாம்.
நன்றி சார்.